கிடையாது. ஒற்றுமட்டம் அண்ணன் தம்பியாக பழகிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த பாண்டியன்றவன் வந்து எப்படி சொல்ல, இந்த PCR வழக்கில் வந்து PCR போட்டு அதில் 10-50,000 ரூபா பணம் கிடைக்கும் போல், 50,000 எவ்வளோ கிடைக்கும் போல், அதை வச்சு அவன் குடும்பத்தை ஓட்டுறது. அவன் இப்படி வருஷத்துக்கு பரவாயில்ல, வருஷத்துக்கு அவன் இப்படி ரெண்டு ரெண்டு பேர்த்து மேலே கேஸ் கொடுத்தானா ஒரு 50,000 இந்த மாதிரி காசு வரும். அதை வச்சு அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு அவன் வேலை வெட்டிக்கும் போக மாட்டேன், தண்ணியை போட்டு சுற்றுறவன். இந்த மாதிரி PCR கும்பல் அவன் வந்து என்ன சமுதாயம் பார்த்தோம்னா தலித்து பிரிவில் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் அந்த பாண்டின்றவன். அவனுக்கு வந்து இந்த PCR போட்டு ஒத்த காலில் நின்று அப்படி இப்படின்ட்டு உருட்டினான். எப்படியே போகாது. அவனோட அராஜகம் போக போக இந்த ரொம்ப போயிட்டுருக்கு. இவனை மாதிரி ஆளுகளை கண்டிப்பாக காவல்துறை கண்டுக்க மாட்டேங்குது. அவன் இப்போ எப்படி சொல்ல, ஒரு நாட்டுக்காக போராடுறேன் எங்கள் அண்ணன். எங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வேலையில் இருக்கவனை போன பின்னி இவன் கூப்பிடுறேன் அங்கே இருந்துக்கிட்டு. இவன் இல்லை கேட்குறேன், இவன் என்ன நாட்டுக்காகவா போய் போராடுறேன்? இவெல்லாம் தண்ணியை போட்டுக்கிட்டு இந்த PCR வழக்கை வாங்கிட்டு இப்போ யாருக்காச்சும் PCR வழக்கு இவன் மேலே கொடுத்துட்டா அதில் கஞ்சியே குடிச்சிக்கிட்டு இவனுக்கே உங்களுக்கு தூரம் இருந்தால் எங்கள் அண்ணன் வேலை பார்க்குற ஆள் இவன் டிஸ்டர்ப் பண்ணுறியான். கண்டிப்பாக அவனை சொல்லிக்கிறேன், இந்த பாண்டியனை வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் கைது நீங்கள் பண்ணி FIR நீங்கள் கண்டிப்பாக ஃபைல் பண்ணி ஆகணும். ஏம்மா எனக்கு என்னமோ கூலிப்படை போட்டிருக்கானா, எத்தனை அவன் எங்கெங்கே காசு வாங்கினானா, வாங்கி என்னைய போடுறதுக்கு எத்தனை லட்சக்கணக்காக பேரம் பேசியிருக்கானா. ஆமாம், நாளைக்கு என் உயிருக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து ஒரு கீரை ஏற்பட்டாலும் அவன் பாண்டி தான் காரணம். பாண்டி, அதுக்கப்புறம் காவல்துறை. என் உடம்பில் ஒரு சின்ன ஒரு காயம் ஏற்பட்டாலும், ஒரு எந்த ஒரு வீக்கம் ஏற்பட்டாலும் முழு காரணம் காவல்துறை மட்டும்தான். காவல்துறையும் இந்த பாண்டியோட சேர்ந்த சில நண்பர்கள், அவனோட குடும்பம் தான் காரணம். இது இதை என்னோட வாக்கு மூலம். ஜெய்ஹிந்த்.